ஹாய் மக்களே, நேற்றுக்கு ஈவினிங் டைமில் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என் பையனுக்கு அடுத்த நாள் லீவு தான். அப்போ என் ஹஸ்பண்ட்டையும் சொல்கிறேன், நாளைக்கு நீங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்குங்க, அப்போ நான் கொஞ்சம் தூங்கி எந்திரிப்பேன் அப்படின்ட்டு. உடனே என் ஹஸ்பண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் வாங்க முடியாது, ஏதோ அவங்க போனால் தான் அந்த ஆஃபீஸே ரன் ஆகுற மாதிரி பேசினாங்க. நானும் காலையில் சீக்கிரமே 5:30 மணிக்கே அலாரத்தை வச்சு கீரை கூட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு கீரை எடுக்கிறேன். கீரையில் அவ்வளவு களிமண். நம்ம மண்டையில் தான் களிமண்ணுன்னு பார்த்தா கீரையிலே அவ்வளோ களிமண். கடைசியில் அதை சிங்கில் போட்டு நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி குளிப்பாட்டி, என் பிள்ளைங்களை கூட இப்படி குளிப்பாட்டினான்னு தெரியலை, நல்லா க்ளீன் பண்ணி பருப்பு கூட்டு வச்சுட்டேன். இந்த மஷ்ரூம் வந்து வாங்கி 2 நாள் ஆகுது, டியூ டேட் வேறு போடலையா, அதனால் அதை எடுத்து பண்ணலான்ட்டு பாதி பொரிக்கவும் பாதி அவிக்கவும் வச்சு காலையில் பண்ணிட்டேன். காலையிலக்கு வரகு சேமியா முட்டை எல்லாம் பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கு டைம் ஆகுதுன்னு ஹஸ்பண்டை எழுப்புறேன். நான் இன்றைக்கி ஆஃபீஸ் போகலை, ஒரேடியாக மதியம் சாப்பிட்டுக்கிறேன்னு படுத்து தூங்குறாங்க. இதை ஃபஸ்ட்டே சொன்னால் நாங்களும் படுத்து தூங்கியிருப்போம்ல. இதில் பாட்டி செத்த காலம் பையெல்லாம் இப்போ ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி லீவ் வாங்குற அளவுக்கு ஆகி போயிடுச்சு.